அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால். அறத்துப்பால் பதினைந்து. பிறன் இல் விழையாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். நூற்று நாற்பத்தொன்று பிறன்பொருளால் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். பிறர்மனைவியைக் காதலித்து நடக்கும் மடமை, உலகத்தில் அறத்தை ஆராய்ந்துகற்றவரிடம் இல்லை. நூற்று நாற்பத்திரண்டு அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். அறமற்றதை விரும்பும் அனைவருள்ளும், பிறன்மனைவியை விரும்புபவரைவிட அறிவில்லாதவர் இல்லை. நூற்று நாற்பத்து மூன்று விளிந்தாரின் வேறல்லர் மன்றத் தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகு வார். தன்னை உறுதியாக நம்பியவருடைய இல்லறத்தில் தீமை செய்து நடப்பவர் இறந்தவரை வேறுபடுவதில்லை. நூற்று நாற்பத்து நான்கு எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். சிறிதளவும் ஆராயாமல் பிறரில்லறத்தில் நுழைபவருக்கு எத்தனை புகழிருந்தும் என்ன? நூற்று நாற்பத்தைந்து எளிதென இல்லிறப்பான் எய்துமெஞ் ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. எளிதென்று பிறர்மனைவியிடம் வரம்புமீறி நடப்பவன் அடைவான் எந்நாளும் அழியாதபழியை. நூற்று நாற்பத்தாறு பகைபாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். பகைபாவம் பயம்பழி நான்கும் நீங்காது பிறர் இல்லறத்தில் நுழைவானிடத்தில். நூற்று நாற்பத்தேழு அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலாள் பெண்மை நயவா தவன். பிறருக்கு உரிமையானவளின் பெண்மையை விரும்பாதவன், அறத்தினியல்புடன் இல்வாழ்க்கை நடத்துபவன். நூற்று நாற்பத்தெட்டு பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறர்மனைவியை விரும்பிப் பார்க்காத பேராண்மை, சான்றோர்க்கு அறத்துடன் கூடிய உயர்ந்த ஒழுக்கமாகும். நூற்று நாற்பத்தொன்பது நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயா தார். நன்மைக்குரியவர் யாரென்றால், கடல்சூழுலகில் பிறருக்கு உரியவளது தோளை அணையாதவரே. நூற்று ஐம்பது அறன்வரையான் அல்ல செயினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று. அறத்தை வரையறுக்காது தகாதவற்றைச் செய்பவரும் பிறர்மனைவியின் பெண்மையை விரும்பாமை நல்லது.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.